விழுப்புரம் மாவட்ட திமுக வேட்பாளர்கள் யார் யார்? டேஞ்சர் ஜோனில் பொன்முடி குடும்பம். வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் மிஷன் டூ ஹண்ட்ரட் என்கிற ரீதியில் இருநூறு தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தேர்தல் வேலைகளை ஆரம்பித்திருக்கிறது திமுக. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள தொகுதிகளில் எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள் என்பதை திருச்சி, கோவை மாவட்டத்தை நாம் பார்த்தோம். இந்த வரிசையில் அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி விழுப்புரம். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மொத்த தொகுதிகள் ஏழு. செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர் ஆகிய ஏழு தொகுதிகளில் திமுக எந்தெந்த வேட்பாளர்களை களம் இறக்கப் போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். செஞ்சியை பொறுத்தவரை அதிக முறை திமுகவே வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் வெற்றி பெற்றவர் செஞ்சி மஸ்தான். இரண்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றதால் கடந்த முறை அவருக்கு அமைச்சர் பதவியும் மாவட்ட செயலாளர் பொறுப்பும் தேடி வந்தது. ஆனால் தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிக பொறுப்புகளை கொடுக்கிறார் என்கிற தொடர் புகார்களின் காரணமாக அவரின் மாவட்ட செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. பின்னர் அவரது தீவிர உழைப்பினால் அவர்தான் மாவட்ட செயலாளர் பதவிக்கு அவருக்கு திரும்ப கிடைக்கப்பெற்றது. அதனால் இம்முறை செஞ்சி மஸ்தானுக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு கிடைக்கும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அவரின் மகனான M K S Mukhtiyar Ali அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி தவறும் பட்சத்தில் மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன் அல்லது செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் அவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி மயிலம் தொகுதி. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக இந்த தொகுதியில் வென்றிருக்கிறது. அதற்கு அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் இருந்த பாமக இந்த தொகுதியை வென்றிருக்கிறது. கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியுற்ற மாசிலாமணி மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பதாக தெரிகிறது. ஆனால் ஏற்கனவே அவர் தோல்வியுற்ற காரணத்தினால் இந்த முறை மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவர் இல்லாமல் மயிலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சேதுநாதன் வேட்பாளராக களமிறங்க முயற்சி செய்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் தலைமை தீர்மான குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய செஞ்சி சிவா இவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மயிலம் தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல அதிமுகவை சேர்ந்த சி வி சண்முகம் மயிலம் தொகுதியை தேர்ந்தெடுக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றன தகவல்கள். கடந்த முறை விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர் தொகுதி மாறலாம் என்றும், அப்படி மாறினால் மயிலம் தொகுதியை அவர் தேர்ந்தெடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் மயிலம் தொகுதியில்தான் சி வி சண்முகத்தின் சொந்த ஊர் இருக்கிறது என்பதால் இந்த தொகுதியை தேர்ந்தெடுக்க அவருக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்றும், அவருக்கு கடும் போட்டியாக அமைய செஞ்சி சிவாவே திமுக தலைமை தேர்ந்தெடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி வானூர்.
வானூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிற்கு பிறகு திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெறவே இல்லை. கடந்த ஐந்து சட்டப்பேரவை தேர்தல்களிலும் அதிமுகவே இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த முறை திமுகவின் கூட்டணி கட்சியான விசிகாவிற்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இம்முறை கூட்டணி கட்சிகளுக்கு இடம் தராமல் திமுகவே நேரடியாக களம் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி திமுக களம் இறங்கும் என்று விழுப்புரம் மத்திய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய புஷ்பராஜ், மைதிலி ராஜேந்திரன் என்பவரும் வானூரில் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பதாக தெரிகிறது. நான்காவதாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி திண்டிவனம். திண்டிவனம் தொகுதியை பொறுத்தவரை ஐந்து முறை அதிமுக, நான்கு முறை திமுக மற்றும் காங்கிரஸ் நான்கு முறை வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளே இதில் அதிக முறை வெற்றி பெற்றிருப்பதாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெற்ற சீதாபதி சொக்கலிங்கம் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் திமுக சார்பில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அவர் தோல்வியடைந்த காரணத்தினால் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படுமா அல்லது புதுமுகம் யாருக்காவது வாய்ப்பு அளிக்கப்படுமா என்பதை திமுக தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும். ஐந்தாவதாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி விழுப்புரம் தொகுதி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சி வி சண்முகத்தின் கோட்டையாக இருந்த விழுப்புரம் தொகுதிக்கு அவருக்கு ஈடு கொடுக்கும் வகையில் ஸ்ட்ராங்கான வேட்பாளரை களம் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவருக்கு நெருக்கமானவரான லக்ஷ்மணனுக்கு வாய்ப்பு கொடுத்தது திமுக. திமுக எதிர்பார்த்தது போலவே சி வி சண்முகத்தை தோற்கடித்து லக்ஷ்மணன் வெற்றி பெற்றார். எனவே அடுத்த சட்டமன்ற தேர்தலில் சி வி சண்முகம்தான் தொகுதி மாறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் விழுப்புரம் தொகுதிக்கு சண்முகம்தான் அடுத்த வேட்பாளராக களமிறங்கும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியில் நடந்த சட்டமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல்களில் திமுக மூன்று முறையும் சிபிஎம் ஒரு முறையும் அதிமுக ஒரு முறையும் இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அன்னியூர் சிவாவிற்கு மீண்டும் விழுப்புரம் தொகுதியில் வாய்ப்பு கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஏவ வேலுவின் ஆதரவாளராக இருக்கும் அன்னியூர் சிவாவிற்கு வாய்ப்பு அளிக்க கூடாது என்கிற ரீதியில் பொன்முடி களம் இறங்குவதாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே பொன்முடி விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவராக இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரனை களம் இறக்க வேண்டும் என்று தலைமையிடம் கேட்டு வருவதாக தெரிகிறது. பொன்முடி மீது ஏற்கனவே மக்கள் மத்தியில் நல்ல பெயர் இல்லாத காரணத்தினால் பொன்முடி பேச்சை தலைமை கேட்பாரா அல்லது ஏவவேலு பேச்சை கேட்பாரா என்று தலைமை வேட்பாளர் அறிவிப்பு.
தான் தெரிய வரும் என்று கூறப்படுகிறது. இறுதியாக திருக்கோவிலூர் தொகுதி. இது பொன்முடியின் தொகுதி. இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் பொன்முடி. ஆனால் அவரை சுற்றி ஏற்பட்ட சர்ச்சைகள் காரணமாகவும் வயதின் அடிப்படையில் வைத்தும் பொன்முடிக்கு அடுத்த தேர்தலில் வாய்ப்பு கிடைக்குமா என்பது சந்தேகம்தான் என்றே சொல்லப்படுகிறது. அதனால் அவரின் மகன் கௌதம சிகாமணிக்கு இம்முறை வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியில் கௌதம சிகாமணிக்கு வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு கண்டிப்பாக திருக்கோவிலூர் தொகுதியில் வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது.